அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். புதுசாக என்னோடய சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃப்ரைடேனாலே எப்போவும் நம்ம ஊரில் ஸ்பெஷலாக தான் இருக்கும். எப்படின்னு சொல்கிறது, பெருநாள் மாதிரி தான் நம்ம ஊரில் ஃப்ரைடேயும் செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதனால் எப்போவுமே வந்து ஸ்பெஷல் ஐட்டம் தான் இருக்கும் லஞ்சை பொறுத்த வரைக்கும். நான் என்னென்ன இன்றைக்கி வந்து பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பெஷல்லாம் ஒன்றுமே இல்லை, சும்மா நார்மலாக தான் பண்ணியிருக்கேன். கனவா கிரேவி, அப்புறம் Chicken65, ரசம், அவ்வளோதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி. ரசம் துவையல் அது வந்து என்னுடைய லஞ்சுக்கு எடுத்துக்கிட்டேன். வீட்டில் பார்த்தீங்கன்னா கனவா கிரேவி வந்து ஹஸ்பண்ட் அப்புறம் அம்மா எல்லோரும் சாப்பிடுவாங்க. பொண்ணு மட்டும் சாப்பிட மாட்டா. அதனாலே அவளுக்கு வந்து சிக்கன் வாங்கி பொரித்து கொடுத்துட்டு அப்புறம் ரசம் வச்சு கொடுத்துட்டேன். வீட்டிலன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் வந்து ஸ்கூல் வந்து ஃப்ரைடே இருக்குது. சாட்டர்டே அண்ட் சண்டே இப்போ லீவ் விட்றாங்க. அதனால் வந்து ஃப்ரைடே ஸ்கூல் தான். அவங்க வீட்டில் இருப்பாங்க. பையன் சமைச்சி கொடுக்குறது எப்போவும் எப்படியும் 12 o'clock இந்த மாதிரி தான் சமைக்கவே ஆரம்பிப்பேன். பார்த்திங்கன்னா 9:30க்கெலாம் சமைக்க ஆரம்பித்தாச்சு. ஏன்னா பசங்களுக்கு வந்து 12 o'clock வந்து ஸ்கூல் விட்டுறாங்க. அவங்க வந்து சாப்பிட்டு போகிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்துருக்காங்க அதிகமாக. ஆனால் வந்து ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கனால பொண்ணுக்கு வந்து ஹாஃப் அன் ஹவர் தான் டைம் கிடைக்கும். அதே மாதிரி பையனும் ப்ரேயர் போகிறனால சாப்பிட்டுட்டு அவன் கிளம்பிட்டான். ஹஸ்பண்ட் மட்டும்தான் ப்ரேயர் முடிச்சுட்டு வருவாங்க. அவன் அப்படியே ப்ரேயரில் முடிச்சுட்டு ஸ்கூலில் விட்டுட்டு வந்துடுவாங்க. லன்ச் பண்ணிவிட்டு அப்படியே வந்து சரி துணியை போட்டு எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மிஷினில் போட்டிருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மழை இல்லாமல் இருக்குது. இன்றைக்கி தான் அதிக மழை வரும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா மழையே வரலை. சரி ஓகே துவைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு துவைச்சிட்டேன். ஆனால் மேகமாக தான் இருக்குது. எப்படி காய போடுறதுன்னு மனசுக்குள்ளே ஒரு கவலையாக இருந்துச்சு. சட்டுன்னு பார்த்தா வெயில் நல்லா போட்டுருச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். எப்போ போகும் என்னன்னு தெரியாது, ஏன்னா மேகமாக இருக்கனால. ஆனாலும் உடம்பு சரியில்லை. அப்படி இருந்தாலும் நம்ம வேலையை நம்ம தானே பார்த்தாகனே. சமையல் வந்து நம்மளுடைய வேலை தானே, எப்படி முடியாமல் இருந்தாலும். ஆனால் கிச்சனுக்குள்ளே போயிட்டால் எவ்வளோ முடியலைனாலும் நம்மளுக்கு வந்து அந்த களைப்பு தெரியாது. ஃபீவர் இருந்தது கூட தெரியலை, நம்மளுக்கா ஃபீவர் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. சொல்லப்போனால் போயிடுச்சுன்னே சொல்லணும். அந்த அளவுக்கு ஓரளவுக்கு சரியாயிருச்சு. இப்போ வந்து கனவா வந்து கிரேவி வைக்கலாம் தான் தாளிச்சிருக்கிறேன். வெங்காயம் போட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கிட்டேன். தக்காளி சேர்த்தோடனே நான் தேவையான அளவு உப்பையும் சேர்த்து வதக்கிக்கிட்டேன். ஏற்கனவே நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு, ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் தக்காளி சீக்கிரம் வேகிறதுக்காக தான் அதில் சேர்த்துருவேன். உப்பு எவ்வளோ தேவையோ அந்த கிரேவிக்கு தக்கன உப்பையும் சேர்த்துருவேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இஞ்சி பூடு பேஸ்ட்டையும் சேர்த்துட்டேன். இஞ்சி பூடு பேஸ்ட்லேருந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும், அது வரைக்கும் நல்லா தாளிச்சிக்கிங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இதில் வந்து சில்லி பவுட்ரு, டர்மரிக் பவுட்ரு ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்மளுக்கு வந்து மஞ்சள் தூள், மிளகாத்தூள் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா லாஸ்ட்டாக வந்து கறி மசாலா தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்படி தாளிக்கிறதுலேயே ஒரு பெரிய கஷ்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தாளிக்கும் போது அதில் உள்ள அந்த ஆயிலெலாம் பார்த்திங்கன்னா கவுண்டர் டாப்பு, அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த செவூரில் உள்ள டைல்ஸு எல்லாத்துலேயும் பட்டு அப்படியே ஒரு மாதிரியாக என்னோட தெரியும். இதை தொடச்சி க்ளீன் பண்ணுறதுக்கு போன வீடியோவில் நான் முன்னாடி போட்ட வீடியோலாம் சொல்லியிருக்கிறேன், ரொம்ப இதாக இருக்கணும். ஒரு ஸ்டிக்கரை வாங்கி ஒட்டிடலான்னு பார்த்தாலே என்னமோ சமைக்கிறதுக்கு கிச்சனில் போனாலே அந்த இதை பார்க்கும்போது தான் நம்மளுக்கு சமைக்கணுங்கிற ஆர்வமே இருக்கும். அதனால் எனக்கு இந்த கிச்சன்லேயே இந்த இடம் தான் ரொம்ப பிடிச்சது. அப்படி இருக்கும்போது அதில் அந்த ஸ்டிக்கரை ஒட்டிட்டா நம்மளுக்கு வந்து குக்கிங் பண்ணுற மூடே போயிடும்னு சொல்லிட்டு தான் நான் ஸ்டிக்கர் ஒட்டாமல் வச்சுருக்கேன், அவாய்ட் பண்ணிக்கிட்டு. அதனால அப்பப்போ அதை தொடச்சிடுறது தான் நல்லதுன்னு சொல்லிட்டு தொடச்சிட்டேன். இருந்தாலும் அது ஒரு வேலை தானே எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு கொடுக்குதுங்கிறது ஒரு இதாக இருக்கும். அதனால் பைய தாளிக்கன்னு பார்த்தாலும் அது எப்படி இருந்தாலும் நீ என்ன நினைக்கிற நான் அப்படியா இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அது போய் பட்டுருது. கையோடு அதையும் க்ளீன் பண்ணிவிட்டு சரி இப்போ நம்ம வந்து கறி மசாலா தூளும் போட்டு நல்லா வதக்கியாச்சு மசாலா. அந்த கிரேவியில் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கனவாய் எடுத்து சேர்த்துக்கலாம். ரொம்ப பெரிய கணவாயெல்லாம் இல்லை, நார்மல் கனவாக தான், சின்ன கனவாக தான். அதனால் கொஞ்சம் சீக்கிரமே வெந்துடும். நம்ம நல்லா மசாலாவில் இதை பிரட்டிட்டு இந்த மசாலா மூழ்கிற அளவுக்கு தண்ணியை சேர்த்து ஒரு 3 விசில் அடித்தா போதும். ஏன்னா இதில் வந்து உருளைக்கிழங்கு சேர்க்கலாம்னு இருக்கேன். அதனால் மறுபடியும் நெக்ஸ்ட்டு ஒரு 3 விசில் போடணும் இருக்கிறனால நம்ம 3 விசில் மட்டும் ஃபஸ்ட்டு போட்டால் போதும். இது வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கலாம். விசிலை போட்டு விட்டுட்டு ஒரு 3 விசில் அடிக்கட்டு நம்ம அதுக்குள்ளே பக்கத்தில் ரசம் வச்சுட்டு வந்துடலாம். ரசத்துக்கு தேவையான திங்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். மல்லித்தழை, வெங்காயம், வெள்ளைப்பூடு தோலோடு எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் கருவேப்பிலை, தக்காளி, அவ்வளோதான். இப்போ நம்ம இதில் வந்து மிக்சியில் வந்து மிளகு ஜீரகம் இதை வந்து ஒரு ரிவர்ஸில் வந்து அடிச்சிட்டு வந்துடலாம். அடிச்சிட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம இதெல்லாம் சேர்த்து அரைச்சிக்கலாம். கொர கொரன்னு தான் அரைச்சா போதும். நான் இதில் வந்து மஞ்சத்தூள் வந்து போடலை. பெரும்பாலும் நான் ரசத்துக்கு மஞ்சத்தூள் சேர்க்க மாட்டேன். இந்த தடவை ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. அதனால் சரி மஞ்சத்தூள் போட்டு ரசம் வைப்போம்னு சொல்லிட்டு எடுத்துருக்கிறேன். அதுக்காக மஞ்சள் சேர்த்த ரசமே நான் சாப்பிட மாட்டேன்னு நினைக்காதீங்க, சாப்பிடுவேன். ஆனால் எனக்கு இப்படி ரசம் வைக்கிறது தான் பிடிக்கும். அந்த காலத்தில் வந்து ஹோட்டல்லாம் ரசம் பார்த்திங்கன்னா மஞ்சள் பொடி போட மாட்டாங்க, இப்படி தான் வைப்பாங்க. அந்த டேஸ்ட் தான் எனக்கு பிடிக்கும். அதனால் நான் இதில் மஞ்சள் பொடி சேர்க்காம தான் வைப்பேன். இப்போ அதனால் மஞ்சள் பவுடர் எடுத்து இதில் நான் சேர்த்துக்கிட்டேன். எல்லாத்தையுமே மிக்சியில் வந்து ரிவர்ஸில் அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கு தேவையான அளவு புளியும் ஊற வச்சு வச்சுட்டேன். இப்படிலாம் பண்ணி பார்க்கும்போது பார்க்கவே கலர்ஃபுல்லாக என்னமோ சூப்பராக இருந்துச்சு. எனக்கு வந்து இந்த கேக் பண்ணுற வேக்க எடுத்து பண்ணனால டூட்டி ப்ரூட்டிலாம் போட்டு கேக் பண்ணுறதுக்கு மிக்ஸ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருந்துச்சு. நெக்ஸ்ட் பார்க்கலாம். 3 விசில் அடிச்சிருச்சு. நம்ம வந்து இப்போ வந்து விசிலை எடுத்துகிட்டு ஓப்பன் பண்ணி நம்ம வந்து உருளைக்கிழங்கு எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். விசில் போகட்டு அதுக்கிடையில் நம்ம வந்து ரசத்தை தாளிச்சிட்டு வந்துடலாம். கடுகு உளுந்து, காஞ்ச மிளகாய், வெங்காயம் போட்டு லேசாக தாளிச்சிட்டு அப்புறம் நம்ம மிக்சியில் கொர கொரன்னு அடித்து வச்சுருக்கோம்ல அந்த ரசத்துக்குள்ளே மசாலா, அதையும் எடுத்து இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பச்சை வாடை போனது ஸ்மெல் வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து புளியை கரைச்சி வச்சுருக்கோம். அதுக்கு தேவையான அளவு அந்த புளியை எடுத்து சேர்த்துக்கலாம்.
புளியை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கங்க. புளி வந்து ஒரு தடவை தான் கரைக்கணும், ரெண்டு தடவை கரைக்காதீங்க. அது வந்து தோத்தாப்பில் இருக்கும். அதனால் ஒரு தடவை கரைச்சோம்னாலே போதும். திரும்ப கரைச்சோம்னா அதோட டேஸ்ட்டே போயிடும். நம்ம வந்து ரசம் வைக்கிறோம்னால அது வைக்கிறதுக்கு ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம புளியை ஊற வச்சிட்டோம்னா நல்லா சாறு இறங்கிரும். அதை நம்ம வடித்து விட்டுட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அதை தாளிச்சாச்சு நல்லா. இப்போ வந்து நம்ம மிக்சியில் வந்து அரைச்சி வச்சுருந்தோம்ல, அந்த கப்புலையே கரைச்சி வச்சுருந்த புளியும் சேர்த்து நான் ஊற்றிட்டேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து புளி வந்து கொஞ்சமாக தானே தண்ணி ஊற்றி ஊற வச்சுருந்தோம். அதனால் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி சேர்த்து வச்சிடலாம். நல்லா சூடேறி நல்லா நுர கூடி வரட்டேன். கொதிக்க விட்டுறக்கூடாது. கொதிச்சிட்டா ரசத்தோட டேஸ்ட்டு போயிடும். பாதி பேருக்கு அது தெரிய மாட்டேங்குது, கொதிக்க விட்டுறாங்க. கொதிக்க விடாதே ரசம், கொதிக்காமல் இருந்தால் தான் ரசம் நல்லாயிருக்கும். நல்லா நுரைச்சி வந்ததோடு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்ருங்க. சூப்பராக இருக்கும் ரசம். இந்த மெத்தடில் தான் ரசம் வைப்பேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. ரசம் ரெடி ஆயிடுச்சு. ரசத்தை மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நான் ஒரு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்திருந்தேன். அந்த உருளைக்கிழங்கு தோல்லாம் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன் கனவா கிரேவியில். அப்புறம் பார்த்திங்கன்னா அம்மா வந்து ஒரு முருங்கைக்காய் ஒன்று இருந்துச்சு. சரி அதுவும் வீணாக போயிடும், அதையும் இதில் எடுத்து சேர்த்துக்கன்னு சொன்னாங்க. இது வந்து கருவாட்டு குழம்பாமா இல்லை வந்து கனவா கிரேவியா, ரெண்டுலேத்தையும் அள்ளி போடுறோமே காய்கறிகளை அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். பார்த்திங்கன்னா 11:50, 11:50 ஆயிடுச்சு. இதுக்கு மேலே வந்து டைம் இல்லை, பசங்க வந்துடுவாங்க. சரி சிக்கனை நம்ம பொரிச்சு வச்சிடலாம்னு சொல்லிட்டு இது பார்த்திங்கன்னா ஒரு 10:30க்கெலாம் நான் பெரட்டி வச்சுட்டேன். அதோட அதை எடுத்து பொரிச்சிருவோம்னு சொல்லிட்டு எடுத்துருக்கிறேன். நான்ஸ்டிக் தவா நல்லா சூடானதுக்கப்புறம் தான் நான் ஆயில் சேர்த்துக்கிட்டேன். ஆயில் சேர்த்து அதுவும் நல்லா சூடாயிருச்சு. அதுக்கப்புறம் தான் நான் போட்டுக்கிட்டேன். போட்டு சிம்மில் வச்சுட்டேன். ஒரு 2 நிமிஷம் தான் பொரிஞ்சிருச்சு. அப்படியே போட்டு பொரிச்சாச்சு. 2 ஷிஃப்ட்டாக எடுத்துருக்கிறேன். இது ஃபஸ்ட்டு ஷிஃப்ட் போட்டது. இதில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் சிக்கன் மட்டும்தான் இதில் வந்து நான் பொரிச்சு எடுத்தேன். நெக்ஸ்ட்டு போட போகிறதுல பார்த்திங்கன்னா ஈரல் இருக்குது. அது பார்த்திங்கன்னா பொதுவாக ஈரல்லாம் போட்டோம்னா வெடிக்கும். அதனால் நான் வந்து ஒரு மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருவேன். ஏன்னா ஒரு சில நேரத்தில் ஈரல் மட்டும் கூட வாங்கிட்டு வருவாங்க. அதனால் அதை வந்து நான் வந்து மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சு தான் பொரிக்கிறது, வெடிக்கும்னு சொல்லிட்டு. சரி இப்போ ஒரு 4-5 பீஸ் தானே, அதுக்கு ஏன் மூடியை க்ளோஸ் பண்ணேன்னு சொல்லிட்டு அது வெடிக்காதுங்கிற ஒரு நப்பாசையில் தான் நான் போட்டுட்டேன். கடைசியில் பார்த்தா போட்ட நிமிஷமே வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதோட டக்குன்னு சிம்மில் போட்டேன். போட்டு நகண்டு வந்துட்டேன். அந்த இடத்துலையே நிற்கலை, தள்ளி வந்துட்டேன். சரி அதுவாக வேகட்டும்னு சொல்லிட்டு. இதே நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தோம்னா எண்ணெய் அங்கே இங்கேயும் செதறிடும் அப்படியே. அப்புறம் அடுப்பாங்கரையாகவே இருக்க ஈஸியாக போயிடும். அப்புறம் இதை க்ளீன் பண்ணவே ஒரு நாள் டைம் எடுத்துரும். அப்புறம் இருக்க வேலையில் இது ஒரு வேலையாக சேர்ந்துரும். அதனால் பக்கத்தில் நின்று பார்த்து அப்புறம் சிம்மில் வச்சு அப்படியே பொரித்து பெரட்டியும் போட்டுட்டேன். பரவாயில்ல, நல்லா தான் வெந்துச்சு. அதுக்கப்புறம் எதுவும் வெடிக்கலை. ஒன் டைம் வெடிக்க ஆரம்பிச்சது தான். நம்ம சிம்மில் போடாமல் அது அமர்ந்துருச்சு, சாப்பிட்டாயிருச்சு.
சிக்கன் பொரிச்சாச்சு, ரெடி ஆயிடுச்சு. பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணியாச்சு. சிக்கன் மட்டும் இருந்தாலே போதும், சத்தம் இல்லாமல் சாப்பிட்டு போயிடுவாங்க. சிக்கனை பொரித்து முடிச்சிட்டேன். அதோட பார்த்திங்கன்னா சிக்கன் பொரிக்க அந்த முட்டை எடுத்திருந்தோம்னா அதில் கொஞ்சோண்டு இருந்துச்சு, அதையும் ஒரு ஓரமாக ஊற்றி அதையும் எடுத்து வச்சு மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஹாட் பாக்ஸில் வந்து நம்ம வச்சு க்ளோஸ் பண்ணிட்டோம்னா அந்த வேர்வை உள்ளே வடிஞ்சு அப்புறம் சிக்கன் வந்து ரொம்ப ஈரமாக கொல கொலன்னு போயிடும். அதனால் இந்த மாதிரி நீக்குனாப்பில் வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த சூடு வெளியானதுக்கப்புறம் கொஞ்சம் மூடினேன்னா நல்லாயிருக்கும். எல்லா பொருளுக்குமே அப்படி கிடையாது, ஒரு சில திங்ஸ்க்கு மட்டும் நம்ம ஹாட் பாக்ஸில் வைக்கும்போது இப்படி பண்ணனே. எல்லாத்தையுமே அப்படி நம்ம சூடு ஆறுனதுக்கப்புறம் வச்சோம்னா அதுக்கு ஹாட் பாக்ஸே தேவையில்லை. கனவா கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சிம்மில் போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா வத்த போட்டுடலாம். விசிலில் போட்டனாடி கொஞ்சம் தண்ணியாக இருக்கும், நல்லா வத்தட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இன்றைக்கி Friday special lunch. Okay friends, இதோட நம்ம வீடியோவை எண்ட் பண்ணிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.